ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இன்றைக்கி நடந்த சட்டசபை கூட்டத்தில் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆசிரியர்கள் பணி மட்டும் டிஆர்பி மூலமாக 19,260 இடங்கள் வந்து நிரப்பப்படும், அதுவும் வந்து 2026 ஜனவரிக்குள்ளே நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆசிரியர் பணிகள் உட்பட மொத்தமாக வந்து 75,000 பேருக்கு வந்து அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து இந்த 3 வருஷத்தில் எவ்வளோ பேர் வந்து வேலைக்கு போயிருப்பாங்க அரசு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கீட்டையும் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். இதில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக 17,595 பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மருத்துவ தேர்வு வாரியம் மூலமாக 3041 பணியிடங்களும், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 6688 பணியிடங்களும் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து 1.5 வருஷம், அதாவது 18 மாதத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தமாக வந்து 46,584 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். அதாவது 110 விதியின் கீழே நம்ம முதலமைச்சர் இதை வந்து சொல்லியிருக்காரு சட்டப்பேரவையில் இன்றைக்கி. அண்ட் இன்னும் ஒரு சில பணியிடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்குது. ஸோ அந்த காலியாக இருக்கிற பணியிடங்கள் எல்லாத்தையும் சேர்த்தா தான் நமக்கு வந்து 75,000 வரும். புதுசாக நிரப்ப போகிற பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா 46,534. மீதி எல்லாமே வந்து காலி பணியிடங்களாக இருக்குது, அதை வந்து நிரப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகளில் வந்து பார்த்தோன்னா லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ வேலைவாய்ப்பு உருவாக்கம் அப்படிங்கிறது வெறும் வாய் வார்த்தை மட்டும் கிடையாது, ஆதாரங்களோடு தான் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு 2026 ஜனவரிக்குள்ளார இவ்வளோ போஸ்டிங், அதாவது 75,000 அரசு பணியாளர்களை நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கான முயற்சியை வந்து எடுப்போம். எப்படியும் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் வந்து வரும். அந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணால் வந்து வேலை கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் எல்லோரும் படிக்க ஆரம்பிப்போம். கவனமாக வந்து இதை கேட்டுக்கோங்க. இனிமேலாவது படிக்க ஆரம்பிங்க. நன்றி.